அதாவது இந்த <clears throat> இருக்கிற சட்டங்களை 4 தொகுப்புகளாக என்றெல்லாம் அறிவிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இது ஒரு தேவையற்ற வேலை. ஏற்கனவே டெல்லியிலே தெருக்களின் பெயரை மாற்றுவது, அல்லது ஊர்களின் பெயரை மாற்றுவது, அல்லது ஏற்கனவே இருக்கிற கிரிமினல் ப்ரொசீஜர் கோடை பெயரை மாற்றுவது, இப்படி பேர் மாற்றி ஏமாற்றுகிற ஏற்பாட்டை போலத்தான் இது ஒரு ஏமாற்று, தொழிலாளிகளுக்கு எதிரான ஏமாற்று. ஏற்கனவே இருப்பதை குறைத்து வெட்டி சுருக்கி அப்படி செய்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தொழிலாளி வர்க்கத்தை ஒரு 150 வருடங்களுக்கு பின்னால் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் என்று சொல்லலாம். முதலாளிகளை இவர்கள் வந்து வருஷம் வருடம் கூப்பிட்டு ஆலோசனை கேட்கிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் இதுவரை தொழிற்சங்கங்களை அழைத்து என்ன செய்யலாம் என்பது குறித்து எதையுமே அவர்கள் பேசவில்லை. இந்த சட்ட திருத்தமே அவர்களுக்காக செய்தது. அவர்கள் வேண்டியபடி கோரியபடி வெளிநாட்டு முதலாளிகள், கார்பரேட்டுகள் உள்பட நம்முடைய அரசாங்கத்திற்கு கொடுத்த அழுத்தத்தின்படி வந்திருக்கிற தொழிலாளிகளுக்கு எதிரான திருத்தங்கள். ஒரு வருடத்தில் கிராச்சுவிட்டி கிடைக்கும் அப்படின்னு ஒன்று. அப்படின்னா அர்த்தம் என்ன? ஒரு வருடத்தில் வீட்டுக்கு அனுப்பிடுவான்னு அர்த்தம். ஆகாத சங்கம் வேண்டாத சங்கம் நீங்கள் நினச்சிங்கன்னா ரெஜிஸ்டராரு பதியவே செய்யாமல் 2 வருஷம் 3 வருஷம் கூட வச்சிருப்பார். இந்த ரவி பில்லை வச்சிருக்கிற மாதிரி, இந்த கவர்னர் பில்லை அந்த மாதிரி வந்து வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சோசியல் செக்யூரிட்டி இருக்கும், வெல்ஃபேர் போர்டு இருக்கும். அவங்க வந்து கோட்டு சூட்டு போட்டால் பிச்சைக்காரராக இருப்பார்கள், மோட்டார் பைக் வைத்த பிச்சைக்காரராக இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இந்த ஆள் சொல்கிறான். இது என்ன பெருமை இருக்குது இதில்? இந்த சட்டம் வந்து எல்லா வகையிலும் ரெட்ரோகிரேட். இது வந்து பின்னோக்கி ஏற்கனவே இருக்கிற தொழிலாளர் நலன்களை உரிமைகளை இழுக்கிற ஒரு மோசமான காரியம் என்பதைத்தான் நான் வந்து வலியுறுத்துறேன். இவங்க விளம்பரம் முழுவதும் பொய். ஒரு சற்றேறக்குறைய 70-80% தொழிலாளிகள், இந்த சட்டம் ஏற்கனவே பொருந்தி கொண்டிருந்த தொழிலாளர்கள் இனிமேல் பொருந்தாமல் போவார்கள். ஒரு 70-80% தொழிலாளிகளுக்கு சட்டம் பொருந்தாது என்று சொல்லுவதற்கு ஒரு சட்டம், அதுதான் இந்த தொகுப்பு.